கொடுமுடி வரலாறு. கொடுமுடி என்பது தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற ஓர் இடமாகும். இது காவிரி நதிக்கரையில் அமைந்துள்ளதாலும் அதன் தொன்மையான திருத்தலங்களாலும் புகழ் பெற்றுள்ளது. 1. பெயரின் தோற்றம். கொடுமுடி என்ற பெயர் கொடு, உயரமான, மற்றும் முடி, மேல் பகுதி என்பதிலிருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கேற்ப இது உயரமான ஒரு புனித இடமாக கருதப்படுகிறது. 2. தொன்மையான தொடர்பு. கொடுமுடி மலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் பழங்காலம் தொட்டே குடியிருப்பு கொண்டதாகும். இந்த பகுதி சங்க காலத்தில் வெள்ளானி, வேளாளர் மற்றும் பிற பழங்குடி சமூகங்களால் நிரம்பியிருந்ததாக வரலாற்று ஆதாரங்கள் கூறுகின்றன. 3. கொடுமுடி மகாதேவர் கோவில். இந்த ஊர் மகாதேவர் சிவன் கோவில் மூலம் பிரபலமானது. இந்த கோவில் மூவர்ஸ் கோவில், திரிமூர்த்திகள் ஒரே இடத்தில் வழிபடப்படும் கோவில் எனவும் அழைக்கப்படுகிறது. இதில் சிவன், மகாதேவர், விஷ்ணு, வெண்ணெய் கண்ணன் மற்றும் பிரம்மா, விருத்தாசலேஸ்வரர் ஒரே திருத்தலத்தில் வழிபடப்படுகின்றனர். இது தமிழ்நாட்டில் அரிதான ஒன்று. இந்த கோவிலில் ஆருத்ரா தரிசனம், மகாசிவராத்திரி போன்ற முக்கிய விழாக்கள் விமர்சையாக நடைபெறும். 4. காவிரி நதியின் முக்கியத்துவம். காவிரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளதால் இது புனித தீர்த்தமாயும் கருதப்படுகிறது. வருடா வருடம் ஆடி பெருக்கு மற்றும் தீர்த்தவாரி விழாக்கள் கொடுமுடி மகாதேவர் கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. 5. புகழ்பெற்ற சித்தர்கள் மற்றும் முனிவர்கள். புராணங்கள் கூறுவதின்படி அகத்தியர், மருகநாயனார் உள்ளிட்ட பல துறவிகளும் முனிவர்களும் இங்கே தவமிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திருவாசகம் இயற்றிய மாணிக்க வாசகர் இவரும் இந்த திருத்தலத்தை மகிழ்ச்சியுடன் பாடல்கள் மூலம் புகழ்ந்துள்ளார். 6. பாண்டிய, சோழ மற்றும் விஜயநகர பேரரசின் ஆதரவு. கொடுமுடி கோவில் பாண்டிய மன்னர்களாலும் பின்னர் சோழ, விஜயநகர பேரரசர்களாலும் முக்கிய ஆதரவுடன் வளர்க்கப்பட்டது. கோவிலின் கல்வெட்டுகள் 13ஆம் நூற்றாண்டு முதல் 17ஆம் நூற்றாண்டு வரையிலான பல ஆதாரங்களை வழங்குகின்றன. 7. தற்போதைய நிலை. கொடுமுடி இன்று ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் போன்ற நகரங்களுக்கு அருகிலுள்ள ஒரு முக்கிய சுற்றுலா மற்றும் புனித தலமாக விளங்குகிறது. இங்கு வேளாண்மை, குறிப்பாக கமலை, மரச்செயலாக்கம் தொழில் மிகுந்து வளர்ந்து வருகிறது. முடிவுரை. கொடுமுடி வரலாற்று மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருந்து வந்துள்ளது. காவிரி நதியின் கரையில் அமைந்த இதன் மாமதுரை, கலாச்சாரம், கோவில் மரபுகள் ஆகியவை தமிழ் பாரம்பரியத்தின் சிறப்பை எடுத்துக்காட்டுகின்றன. கொடுமுடி தமிழரின் பாரம்பரிய திருத்தலம்.